எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். பொதுவாக ஒரு உண்மையை உணர்ந்து கொள்வது என்றால் நிச்சயமாக அது நம் புத்தியினால் மட்டுமல்ல, அந்த உண்மை பொருளின் அடிப்படை தன்மைகள் ஓரளவு ஆன்ம ரீதியாக ஒருவனுக்கு உறைந்திருந்தால்தான் அந்த உண்மையை தயக்கத்துடனாவது ஒருவன் ஒத்துக்கொள்ள முடியும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமது எல்லாம் வல்ல கோடி பகவான் அவர்கள் செய்கின்ற அற்புதங்கள் இந்த உலக சமுதாயத்திற்கு நேரடியாக தெரிய வாய்ப்பில்லை என்றாலும் சம்பந்தப்பட்ட பக்தனுக்கும் சம்பந்தப்பட்ட பக்தன் தன்னுடைய ஆன்மாவில் உறைந்திருந்த ஓரளவு ஒரு இருப்பு நிலையின் காரணமாக அந்த திருவிளையாடல்களை உணர்ந்து கொண்டு அதை உலகத்திற்கு சொன்னால் ஒழிய இந்த உலகத்திற்கு கோடி பகவானின் திருவிளையாடல்கள் வெளிவர வாய்ப்பே கிடையாது. ஆதலால் தான் நான் என்னுடைய அனுபவங்களை சொல்வதில் தவறில்லை என்று நினைப்பதால் நான் என்னுடைய அனுபவங்களை சொல்கின்றேன். ஆனால் ஒன்று, இந்த வகையான அனுபவங்களை கோடி பகவான் அவர்கள் சில பக்தர்களுக்கு நிகழ்த்தி காட்டுவதன் அர்த்தம் அந்த பக்தர்கள் பெரிய மகான்கள் என்பதால் அல்ல. அந்த பக்தர்களை ஏதோ ஓரளவு சில காரணங்களின் சம்பந்தமாக முன்னிட்டு அந்த விட்ட குறை தொட்ட குறை என்பார்களே, அதனால் அந்த பக்தர்களுக்கு சில ஆன்மீக உண்மைகளை விளக்குகின்றார், அவ்வளவுதான். அதற்காக அந்த ஆன்மீக உண்மைகளை கோடி பகவான் விளக்குவதனால் அந்த பக்தர்கள் ஒன்றும் பெரிய மகான் என்று அர்த்தமல்ல. இருந்தாலும் அந்த பக்தர்கள் அதனால் மகானாகிய பக்தர்களும் இருக்கின்றார்கள். அதனால் எல்லோரும் அதனால் ஆனால் எல்லோரும் அப்படிப்பட்ட மகான்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதை எதற்காக சொல்கின்றேன் என்றால், கோடி பகவான் நிகழ்த்துகின்ற திருவிளையாடல்கள் பக்தனுக்கும் பரமாத்மாவுக்கும் மட்டும்தான் தெரியும். அதாவது பக்தனுக்கும் அந்த பரமாத்மா என்ற கோடி பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் சொல்கின்றேன். சரி, அது அப்படி இருக்கட்டும். அது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் இறுதி இறுதி மாதங்கள் என்று நினைக்கின்றேன். அதாவது நவம்பர் டிசம்பர் மாதமாக இருக்கலாம். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் நவம்பர் டிசம்பர் மாதமாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். நான் துபாயில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் சில காலம் வேலை செய்துவிட்டு கத்தாரில் உள்ள இன்டெக்ரா இன்டர்நேஷனல் என்ற குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு மார்க்கெட்டிங் மேனேஜராக ஜாயின் பண்ணுவதற்காக அந்த கம்பெனியில் சேர்ந்தேன்.
அப்பொழுது எனக்கு எங்கள் கம்பெனி ஜிஎம் வந்து ஒரு ஒர்க்கு கொடுத்தாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, துபாயில் உள்ள எங்கள் சப்ளையருக்கு வந்து, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணுற ஒரு சப்ளையரோட மார்க்கெட்டிங் மேனேஜர் கத்தாருக்கு வரதா இருந்தார். அதனால் அவருக்கு அவரை வரவேற்கிறதுக்காக நான் வந்து என்னை வந்து கூப்பிட்டு, இது மாதிரி ராமநாதன், நீங்கள் வந்து உங்கள் கார் எடுத்துகிட்டு நீங்கள் கத்தார் ஏர்போர்ட்டுக்கு போய் அவரை ரிசீவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நான் வந்து மார்னிங் ஒரு, அதாவது ஒரு உத்தேசமாக சொல்வதென்றால் ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிக்கு நான் வந்து கம்பெனியில் எனக்கு க அந்த கம்பெனியில் இன்டெக்ரா இன்டர்நேஷனல் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் எனக்குன்னு ஒரு கார் தனியாக கொடுத்துருந்தாங்க. அந்த காரை எடுத்துகிட்டு நான் வந்து கத்தார் ஏர்போர்ட்டுக்கு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போனேன். புறப்படுறப்ப சில காரணங்கள்னால, தவிர்க்க முடியாத காரணங்களால கொஞ்சம் லேட்டாச்சு. அப்போயே எனக்கு தெரியும் கொஞ்சம் லேட்டாக நான் புறப்பட்டுருக்கோம் அப்படின்னு தெரியும். நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த துபாய் நாட்டில் வந்து துபாயிலேருந்து கத்தாருக்கு எங்கள் கம்பெனிக்கு வர்ற மார்க்கெட்டிங் மேனேஜர் வரவேற்க வரவேற்கிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போய் போகிறப்ப கொஞ்சம் டைம் ஆச்சு. நான் வந்து கொஞ்சம் டென்ஷனாக போய் அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்தேன். அதாவது ஃப்ளைட் லேண்டிங் நோட்டிஃபிகேஷன் உள்ள போர்டை பார்த்தேன். பார்க்குறப்போ வந்து ஃப்ளைட் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாகவே, அதாவது ரொம்ப நேரம் முன்னாலேயே லேண்ட் ஆகிருந்தது எனக்கு தெரிஞ்சது. அப்போ இயல்பாகவே யாரும் என்ன என்ன நினைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஃப்ளைட் லேண்ட் ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால சம்மந்தப்பட்ட பர்சன் போயிருப்பாருன்னு தான் நினைப்பாங்க. அதே நினப்பு தான் எனக்கும் வந்தது. ஏன்னா ஃப்ளைட் லேண்ட் ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு, நிச்சயமாக சம்மந்தப்பட்ட பர்சன் போயிருப்பார், அந்த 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 கம்பெனியோட மார்க்கெட்டிங் மேனேஜர் போயிருப்பார், அவரோட சொந்த ஏற்பாட்டில் தங்குறதுக்காக போயிருப்பார் அப்படின்னு நினச்சி எனக்கு அப்படியே அப்செட் ஆகி போயிட்டேன். அப்படியே எனக்கு அப்படியே எனக்கு உடலும் மனசும் ரொம்ப அப்செட் ஆகி போயிடுச்சு. என்னடா அது இப்படி நமக்கு ஒரு அசைன்மெண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம சேம் கேட்டகரிங்கிறதுனால நம்மளோட மார்க்கெட்டிங் மேனேஜர் வர வேண்டிய ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜருங்கிறதுனால சேம் டிசிக்னேஷனுங்கிறதுனால நம்மளை மதிப்பு கொடுத்து நம்மளை போய் ரிசீவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டோமே. நமக்கு ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்டெக்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கத்தாரில் வந்து ஜாயின் பண்ணி சில நாட்களே ஆகியிருந்தாலும் கூட, நான் துபாயிலிருந்து வந்தபொழுது துபாயில் வேலை பார்த்த கம்பெனி ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி, அது வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த கார்பரேட் கம்பெனியில் நான் வேலை பார்த்து வந்ததுனால எனக்கு இங்கே ஒரு இமேஜ் இருந்தது. அந்த இமேஜும் கெட்டு போயிடும். ரெண்டாவது என்னோட கான்சியஸ், கில்ட்டி கான்சியஸாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அது மாதிரி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸாக இருந்தது. ஒரு பக்கம் வந்து நம்ம இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும், நம்ம ஒரு பெரிய கம்பெனிலேருந்து வந்திருக்கோங்கிற நமக்கு இமேஜ் இங்கே இருக்குது, நம்ம நமக்கு நம்ம மேலே ஒரு இமேஜ் இருக்குது, அது ஸ்பாயில் ஆயிரும். ரெண்டாவது நம்ம டியூட்டியை நம்ம சரியாக பண்ணலையே அப்படிங்கிறது வந்து ஒரு கில்ட்டி கான்சியஸாக இருந்தது. நான் நினச்சேன், சரி ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம புறப்படுவோம் அப்படிங்கிறப்ப ஒரு செகண்ட், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நான் என்ன நினச்சேன்னா, என்ன இங்கே நம்ம பகவான் தாத்தா எங்கேயா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சி நான் அதை மறந்துட்டேன், அதை விட்டுட்டேன். சரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு நான் புறப்படலான்ட்டு போகிறப்ப பார்த்துக்குங்க, பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு பத்தடி சுற்றளவுல யாருமே, அதாவது ஏர்போர்ட்டில் அங்கேயும் இங்கேயுமா ஆள் இருந்தாங்களே தவிர எனக்கு ஒரு பத்தடி சுற்றளவுல என் பத்தடி சுற்றளவுல எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை, எந்த பர்சனும் இல்லை, அதுவும் எந்த வெளிநாட்டுக்காரரும் யாருமே இல்லை. அப்படிங்கிறப்ப திடீர்னு எனக்கு ஒரு குரல் கேட்டது, Sir, are you searching for someone coming from Dubai அப்படின்னது. பார்க்குறேன், ஒரு கத்தாரி திடீர்னு நிற்கிறாரு. அதாவது அவர் திடீர்னு வந்தாருங்கிறத விட திடீர்னு தோன்றினாருங்கிறது தான் நூற்றுக்கு நூறு பொருந்தும். அதாவது முதல்ல அங்கே பர்சன்ஸ் யாருமே இல்லை, அது வெளிநாட்டுக்காரங்க சுத்தமாக யாருமே இல்லை. பத்தடி தூரத்துக்கு, பத்து பதினஞ்சு அடி தூரத்துக்கு எந்த நபரும் இல்லை. குறிப்பாக வெளிநாட்டுக்காரர் யாரும் இல்லை. ஏன் சொல்லப்போனால் பத்து அடி தூரத்துக்கு யாருமே இல்லை. எல்லாம் அங்கேயே தள்ளி தான் ஏர்போர்ட்ல இருந்தாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, வந்தவர் ஒரு கத்தாரி நாட்டுக்காரர், கத்தாரி நாட்டுக்காரர். அவர் தூய்மையான ஆங்கிலத்தில் என்னை கேட்கின்றார். அதுவும் சம்பந்தமே இல்லாமல், அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் எங்கும் போக வேண்டியதும் இல்லை. எல்லாத்தோட என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, தூய்மையான ஆங்கிலத்தில் என்னிடம் பேசுகின்றார். Sir, are you searching for someone coming from Dubai அப்படின்னாரு. நான் அப்படியே பார்த்தேன். பார்த்துட்டு, yeah, I waiting for a gentleman, but I think he would left already from the airport because the flight is already landed long time back itself அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த கத்தாரி சொல்றாரு, the flight is landed already, but the people but the people have just started coming now only, இப்போதான் வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னாரு. உடனே எனக்கு அப்படியே கொஞ்சம் ஒரு அந்த பாதி டென்ஷன் கொஞ்சம் மிஞ்சினது. பாதி டென்ஷன் எனக்கு வந்து, அதாவது முதல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் டென்ஷனாக இருந்தது, இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டென்ஷன் ஃப்ரீ ஆகிட்டேன். ஏன்னா அவர் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாரு. திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அவர் வந்து பேசினாரு. அது மாதிரி flight is already landed, but the people have just started coming now only அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாரு. நான் புறப்படலான்னு கால் எடுத்து காலடி எடுத்து வைக்க போன உடனே பாருங்க, அவர் திடீர்னு தோன்றாரு. திடீர்னு தோன்றி, அதாவது முதல்ல யாருமே இல்லை. நான் வந்து சரி நம்ம ஆல்ரெடி அவர் கிளம்பி அந்த marketing manager, Dubai marketing manager வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டு நான் சரின்னு என் கார் எடுக்க என் காருக்கு பக்கம் போகிறதுக்காக காலடி எடுத்து வைக்கிறேன். அந்த சமயத்தில் அவர் வர்றாரு. அது ஒன்று. ரெண்டாவது, அவர் ஒரு கத்தார் நாட்டுக்காரர், அது ஒன்று. மூணாவது, பக்கத்தில் யாருமே இல்லை, திடீர்னு தோன்றாரு. நாலாவது, அந்த கத்தார் நாட்டுக்காரருக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. அஞ்சாவது, அந்த விஷயத்துக்கும் அவருக்குமே சம்மந்தம் இல்லை. ஆறாவது, தூய்மையான ஆங்கிலத்தில் பேசுறாரு. ரொம்ப எனக்கு அப்படியே சர்ப்ரைஸ்டு ஸோ மச். அப்புறம் நான் புறப்பட்டு போனவன், ஆஹா சரி இந்த மாதிரி சொல்றாரே அப்படின்னு நின்னேன். நின்னோன்னு பாருங்க, ஒரு பன்னெண்டு நிமிஷம் இருக்கும். பன்னெண்டு நிமிஷம் ஆனவுடனே அந்த கத்தார் நாட்டு மார்க்கெட்டிங், இது துபாய் நாட்டு, அந்த துபாய் எங்க சப்ளை பண்ற கம்பெனியோட மார்க்கெட்டிங் மேனேஜர் துபாயிலேருந்து வர்றவர், அவர் வராரு. வந்தோடனே நான் அழகாக அவர் ரிசீவ் பண்ணி அவரை வந்து என் காரில் கூட்டிகிட்டு போய் நான் அவரை உபசரித்து நல்லா everything was all right.
நடுவில் பாருங்க, நான் நம்ம நம்மளோட இயல்பே அதுதானே. அந்த கத்தார் நாட்டுக்கா கத்தார் நாட்டுக்காரரை நான் மைண்ட் பண்ணல, என்ன நடந்ததுன்னு தெரியாது. கத்தார் நாட்டுக்காரர் எப்போ வந்தார், எப்படி வந்தார், ஏன் வந்தார், ஏன் என்கிட்ட பேசினார், எப்போ அவர் அந்த இடத்த விட்டு போனார், ஒன்றுமே தெரியாது. நம்முடைய இயல்பே அதுதானே. கையில் இருக்கும் பொழுது, நான் ஏற்கனவே ஒரு தொடரில் சொல்லியிருக்கேன், ஒரு பொருளானது கையில் இருக்கும் பொழுது நமக்கு அந்த அருமை தெரியாது. அதாவது ஒரு பொருளின் அழகானது இரண்டு முறை தான் தெரிகின்றது. ஒன்று, அந்த பொருள் நமது கைகளுக்கு கிடைப்பதற்கு முன்பு. இரண்டாவது, அந்த பொருள் நமது கைகளை விட்டு மறைந்த பின்பு. இந்த இரண்டு முறை தான் ஒரு பொருளானது உண்மையில் உலக சமுதாயத்தினருக்கு அழகாக தெரிகின்றது என்று நான் முன்பே ஒரு தொடரில் சொன்னேன். அந்த மாதிரி தான் நடக்குது. அப்புறம் அன்னைக்கு நைட்டு படுக்கிறப்ப நான் சிந்திச்சேன், ஆகா ஒரு பயங்கரமான விஷயங்கள் நடந்திருக்கு, ஏதோ பகவான் தாத்தா ஏதோ நடத்தி காமிச்சிருக்காரு பாரு. சம்பந்தமே இல்லாமல் வந்து நைட்டில் நான் சிந்திக்கிறேன் இதெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் ஒரு கத்தார் நாட்டுக்காரர் கத்தார் நாட்டுக்காரர் என்னிடம் வந்து, எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, என்கிட்ட வந்து பேசுறாரு. ரெண்டாவது அங்கே யாருமே இல்லை, அவர் கத்தார் நாட்டுக்காரர், தூய்மையான ஆங்கிலத்தில் பேசுறாரு, அந்த சப்ஜெக்ட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. இதெல்லாம் என்னடா அது நம்ம அவரை விட்டுட்டோமே அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். இருந்தாலும் நமது எல்லாம் வல்ல பரம்பொருள் குருநாதர் கோடி பகவான் பரமசிவன், அந்த மகாவிஷ்ணு பரபிரம்மம் கோடி தாத்தா அவர்கள் எனக்கு ஒரு மாபெரும் ஆன்மீக அனுபவத்தை கொடுத்திருக்கின்றார் என்று நினைத்து நான் மிகவும் சந்தோஷமடைந்தேன். நாளை ஒரு உள்நாட்டு சாமியார் திருவிளையாடலுடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆத்ம நன்றி.